ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆழியார் டேம் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். காலையில் ஒரு 10 மணிக்கு வந்துட்டோம்.
இருக்கும்.
வாவ், சூப்பராக இருக்குது.
பெரிய மாமரம்ப்பா.
அப்படியே கீழே போயிட்டு
ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிடுவோம்.
அந்த சைடு போகலாம்னு சொல்லிட்டு போகிறோம்.
டார்க்காக இருக்கு. சாப்பிட்டு விளையாடுங்க சரியா? எங்கே போய் சாப்பிடலாம்? சரி, அப்படியே வாங்க பார்க் இறங்கலாம். பைப்பெல்லாம் போட்டு வச்சுருக்காங்கல்லப்பா. ஒரே ஒரு படகு சவாரி பார்த்தாச்சு. பார்த்தா அங்கே ரெண்டு போது. வந்தது ஒரு வழி, இறங்குறது ஒரு வழி. வாங்க அப்படியே இறங்கி போகலாம். இறங்குறது என்ன ஸ்பீடாக இறங்கிருக்க மாட்டோம். பாப்பா வெயிட் பண்ணுப்பா. பா மோனிஸ் வெயிட் பண்ணுப்பா. பாதி வழி இறங்கியாச்சு. பாப்பா எவ்வளோ சுட்டிப்பா ஓடி வராங்க பாருங்க. ம் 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 என்ன இறங்கு கொஞ்சம்.
கொஞ்சம் தானே எவ்வளோ
மோனிஸ் இங்கே மட்டும் பயமா இருக்கா? இங்கே மட்டும் பயமா இருக்கா? அங்கே எப்படி இல்லை? ஆ கிட்ஸ் பார்க் வந்தாச்சு. பலூனா பாலா?
விளையாண்டு தெரிஞ்சு இருப்பாங்க. இதுதான் ஜிராஃபி பக்கத்தில் உருண்டு பாரு ரெண்டு.
இது மனுஷன் உட்காந்துருக்க மாதிரியே இருக்குல்ல இந்த பொம்மை. போங்கடா, அந்த பொம்மை கிட்ட போய் நில்லுங்க.
இந்தாங்க வாங்க, மனுஷன் சண்டை போடுறாங்க.
ஒரு நிமிஷம் யாரோ உட்காந்துருக்காங்கன்னு நினைச்சிட்டேன்.
நானும் உக்காரல.
ஸ்டாச்சு. இங்க யாருமே இல்லையா? அதனால வரல. அதான் சொல்றேன் அந்த மாதிரி. இங்க அப்புறம் சாப்பிடாதா? என்ன டிஃப்ரெண்டா இருக்கு இது. குட்டி குட்டியா இருக்கு.
கேட்டீங்களே, அந்த தண்ணி தான் குளிக்க மாட்டாங்கன்னு கேட்டீங்களா?
ஆ
குளிக்க விட மாட்டாங்கன்னு கேட்டீங்களா?
ஆ ஆ
அந்த எந்த தண்ணி தான் மேலே.
இங்க பாருங்க, மூணு
ஏ உள்ள
பக்கத்துல போறீங்களா? அடிச்சு ஏற்கனவே அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அடி பம்மிதுமா, அது பம்மிச்சு இல்லை இவ்வளோ நேரம்.
ம்
எவ்வளோ மங்கி
செல்போன் புரியுறாங்க.
செல்போன் பறிச்சுட்டு போட்டான்.
அவன் செல்போன், அவங்க செல்போன் பாவான்னு வச்சுக்குது.
நிறைய மங்கீஸ் இருக்கு.
எதுக்கு இப்படி பண்ணீங்க?
அதுவா? அது படுத்துட்டே அப்படியே சண்டை போட போகுது பாருங்க. பாரு, அப்பா கிட்ட போ.
அப்பா அவங்க பாட்டு பயப்படாம இருக்காங்க. அந்த அங்க அது மரத்துல போய் இந்த அங்க பாருங்க, அது பாட்டு மேல மரத்துல உட்காந்து
அங்க பாரு, அங்க வா. ஒன்று பேன் பாக்குது.
ஒன்று டாடா ஐஸ் இருக்கு பாருங்க. டாடா ஐஸ் இதோட அதோட
ஆமாப்பா, டாட்டாய்ஸ் டாட்டாய்ஸ்.
டாடா ஐஸ் மண்டையை பாருங்க, இந்த ஓட பாருங்க, ஓடுதான் பெருசா.
போமா? போவோம்ப்பா,
எப்பதான் விளையாட கூட்டிட்டு போவீங்க?
வாங்கப்பா. எப்பதான் விளையாட கூட்டு போறீங்க? வாங்க விளையாடுவோம். எப்பதான் விளையாட கூட்டு போவீங்க?
ம் வந்துருக்கீங்களா?
தண்ணி
அப்புறம் என்ன, வாங்க. எதில் வர போகிறீங்க?
எல்லாமே இந்த அங்க போய் விளையாண்டாதான் எல்லாமே.
வாங்க
நடுவுல ஒரே ஒரு நந்தியாவட்ட செடியை வச்சுட்டு அந்த ட்ரெயினை ஒரே ஒரு சுத்து சுத்து விட்டுட்டு.
வாங்க வாங்க வாங்க, அங்கே போய் மேலே வாங்க வாங்க. இது தண்ணி இந்த அங்கே மேலே வரலாம், வாங்கப்பா.
அங்க மேல போய் அதுக்கு போறாங்கண்ணா.
ஆ இதில் விளையாடுங்க. சீசா அதை பிடிக்கிறதுக்கு இருக்காப்பா பின்னாடி பிடிச்சிக்கிட்டாதான், கரெக்டாக பிடிச்சிக்கிட்டாதான். ஆமாம், பின்னாடி பேலன்ஸ் இல்லை. ஆ ஏ வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. மெதுவா மெதுவா மெதுவா. நல்லா மட்டும் பிடிச்சிக்கோ மணி, நீ நல்லா பிடிச்சிக்க.
அப்படி உட்கார.
பயப்படுற ஆனால் கீகின்னு சிரிக்கிற கீழே இறங்கினோடனே அப்படி விட ஏறல ஏறல, ஏன் ஏறலாம்? வழுக்குதா?
இல்ல, அது ரொம்ப அந்த செகண்ட் ஹைட்டா இருக்கு.
ஓ, நீ தான் இப்போ வர வர பயந்தாங்குழி ஆகிட்ட. ஃபயர் ஃபைட்டர் மட்டும் சொல்லிடுற, உன்னை நம்பி. ஃபயர் ஃபைட்டர் பயப்படாமல் இருக்கணும். பழசு புதுசு.
அது ஒண்ணும் பண்ணாது, வா.
இப்போ எப்படி இருக்கு பாப்பா? பழசா இருக்கா புதுசா இருக்கா? இப்போ கேளுங்க.
நடுவில் வரணும் மனுஷன், நடுவில் வரணும்.
சென்டரா வாங்க பாப்பா, வெயிட் பண்ணி வா. இப்போ புதுசா தெரியுதா? இப்போ புதுசா
நடுவில்.
சென்டர்ல வாங்கப்பா.
மோனிஷ்
ஏ தண்ணி வேணாம்டா விட்றா.
இருக்க பூக்கொடி இங்கே இருக்குது, பார்க்கலாம். நம்ம வீடை விட இங்கே ரெட்டாகவே இருக்குது. ஏன்னா இங்கே தண்ணி பக்கத்துலேயே தானே இருக்குது, அதனால. வேணாப்பா தண்ணி.
கீழே வந்து எடுப்பா.
மோனி பாப்பா அங்கே இருங்க, அப்படியே இறங்கிடலாம், அப்படியே வரணும். குளிச்சாச்சு, குளியல். ஏய் பாப்பா மண்ணாயிடும். குளிச்சாச்சு, அவ்வளோதான். இன்னைக்கு கிளம்புவோம். போங்க உட்காருங்க பஸ்.
டாடி தண்ணி வருமாங்க இந்த மீன்ல
தண்ணிலாம் வராதுப்பா.
அது அப்படி
நம்ம பைக் நிற்கிற இடத்துக்கே வந்துட்டோமா. ஆ ஃபிஷ்ஷுக்கிட்ட போங்க மோனி. ஆளுக்கு ஒரு ஃபிஷ் பக்கம் உட்காருங்க.
சரி.
அடி நில்லுங்க. ஆ இங்கே பாருங்க, இதான் பளிச்சுன்னு இருக்கு. ஏஹே. இங்கே பாருங்கப்பா.